யோபு ரொம்ப அனுபவசாலி, ஞானமுள்ள மனுஷன், தேவனோடு சஞ்சரிக்கிற ஒரு உன்னதமான பாத்திரம். ஆனால் இந்த தேவ மனுஷன் தன் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை பாடுகளுக்கு போகும் பொழுது இந்த வார்த்தையை அவர் சொல்லுகிறார், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். எனக்கு ஆண்டவர் என்ன திட்டம் வைத்திருக்கிறாரோ, அவர் என்ன சித்தம் வைத்திருக்கிறாரோ அதை அவர் நிறைவேற்றுவார். ஸோ ஆண்டவர் நிச்சயமாய் நமக்கு வைத்திருக்கிற அவருடைய நோக்கத்தை அவர் நிறைவேற்றணும். அதுதான் நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவரே, எப்படி ஆகிலும் என்னை குறித்த உம்முடைய திட்டம் நிறைவேறணும். நம்முடைய ஜெபம் அதுவாக இருக்கணும். Praise the Lord. நம்ம சிறு வயதில் இருந்து நம்ம ஜெபித்திருக்கலாம். நிறைய நேரம் நமக்கு சொல்லி தரப்பட்டது தேவ சித்தம் நம்ம வாழ்க்கையில் நடக்கட்டும்னு சொல்லி. நீங்கள் அப்படி ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா, ஆண்டவரே என்னை குறித்ததை நீங்கள் நிறைவேற்றும்னு சொல்லி ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா முறுமுறுக்காதீங்க, அவர் ஏதோ நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். ஆமேன், அல்லேலூயா. ரொம்ப அதை போட்டு குழப்பாதீங்க. இது ஏன் எனக்கு நடந்தது, நான் ஏன் பிறந்தேன், இதெல்லாம் நமக்கு வேண்டாம். Praise the Lord. சரி, அவர் தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். ஆமேன் சொல்லுவீங்களா? ஸோ இங்கே இருக்கிற நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய திட்டம் நிறைவேறும்.